எல்லாருக்கும் பிள்ளையார், முருகன் ரெண்டு பேர் தான் தெரியும். சிவகுமாரர்கள் 5 பேர். பிள்ளையார், சுப்பிரமணிய சுவாமி, வீரபத்ரர், பைரவர், சாஸ்தா, 5 குமாரர்கள். இந்த 5 குமாரர்களோடு அருள் பாலிக்கக்கூடிய ஒரே க்ஷேத்திரம் தமிழகத்திலே இந்த சிவராஜதானி என்று சொல்லக்கூடிய திருநாகப்பட்டினம். வடக்கு பார்த்து காளியம்மன் இருக்கிறது ரொம்ப விசேஷம். வீரபத்ரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதுனால காளியம்மன் மிகவும் ஒரு அடித்தளமான விசேஷமான ஒரு தெய்வம் இந்த ஆலயத்திலே. ஜாதக ரீதியான தோஷங்கள், பிரம்மஹத்தி தோஷங்கள், அதான் மனநிலை சரியில்லாத இந்த குழந்தைகள் இருக்கா இல்லையா, வழிபாடு செய்தால் இந்த மனநிலை சரியில்லாத குழந்தைகள் பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னு சொல்லுவா. அந்த தோஷங்கள் நமக்கு நிறைவு பெறும். இந்த பில்லி சூன்யம் அப்படின்னு சொல்றா இல்லையா, அதெல்லாம் விலகணும் அப்படின்னா அந்த பௌர்ணமி நன்னாளிலே நமது வீரம்மா காளியம்மனை அர்ச்சனை செய்து வழிபட்டாலே போதுமானது. வீரபத்திரரையும் சிவபெருமானையும் ஒரே நேரத்திலே ஒருங்கே அர்ச்சனை செய்யும் பொழுது அனைத்து விதமான பாவங்கள் விலகும். வீரபத்திர பெருமான் கொலை செய்த பாவத்தையே போக்கிய இடம் இது. பார்வதி பதகே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. யோ வேதாதௌ ஸ்வர புரோக்தோ வேதாந்தேத பிரதிஷ்டிதः தஸ்ய பிரகதனீனஸ்ய யப்பரஸ்ய மகேஸ்வரஹ. சிவராஜதானி என போற்றப்படும் திருநாகை பன்னிரு சிவாலயத்தில் மத்தியிலே வீரபத்ர சுவாமி விசாலாட்சி விஸ்வநாத பெருமான் ஆலயம். இந்த திருநாகை என்பது சிவராஜதானி அப்படின்னு இந்த ஊருக்கு பேர். ஏன் அப்படின்னா சிவகுமாரர்கள் 5 பேர். எல்லாருக்கும் பிள்ளையார், முருகன் 2 பேர் தான் தெரியும். பிள்ளையார், சுப்பிரமணிய சுவாமி, வீரபத்ரர், பைரவர், சாஸ்தா, 5 குமாரர்கள் இந்த சிவபெருமானுக்கு. இந்த 5 குமாரர்களோடு அருள் பாலிக்கக்கூடிய ஒரே க்ஷேத்திரம் தமிழகத்திலே இந்த சிவராஜதானி என்று சொல்லக்கூடிய திருநாகப்பட்டினம். அந்த சிவகுமாரராக இருக்கக்கூடிய வீரபத்ர பெருமானை முதன்மையாக கொண்ட சிவாலயம் இது. இந்த பௌர்ணமியில அந்த காளியம்மனை வழிபாடு செய்தோம் அப்படின்னு சொன்னா அனைத்து விதமான பில்லி சூன்யம் போன்ற ஏவல்கள், இந்த அமாவாசை பௌர்ணமி இந்த 2 நாட்கள் நம்மளுடைய வீரம்மா காளியம்மனை தரிசனம் பண்ணோம் அப்படின்னு சொன்னா திருஷ்டி தோஷங்களால் ஏற்படக்கூடியது இந்த பில்லி சூன்யம் அப்படின்னு சொல்றா இல்லையா, அதெல்லாம் விலகணும் அப்படின்னா இந்த பௌர்ணமி நன்னாளிலே நமது வீரம்மா காளியம்மனை அர்ச்சனை செய்து வழிபட்டாலே போதுமானது. காக்கும் தெய்வமாக இந்த வீரம்மா காளியம்மன் வடக்கு பார்த்து காளியம்மன் இருக்கிறது ரொம்ப விசேஷம். அது போன்ற வடக்கு பார்த்து இருக்கக்கூடிய 8 கைகளோடு இருக்கக்கூடிய இந்த காளியம்மன் ஆகப்பட்டது காவல் தெய்வமாக இந்த இடத்துல அவர் ஸ்தாபிதம் செய்தார். வீரபத்ரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதுனால காளியம்மன் மிகவும் ஒரு அடித்தளமான விசேஷமான ஒரு தெய்வம் இந்த ஆலயத்திலே. அதனால அந்த தோஷங்கள், ஜாதக ரீதியான தோஷங்கள், பிரம்மஹத்தி தோஷங்கள், அதான் மனநிலை சரியில்லாத இந்த குழந்தைகள் இருக்கா இல்லையா, அவ வந்து நம்ம வீரபத்திரர் அஷ்டமி தோறும் சுக்லாஷ்டமியிலே பாலாபிஷேகம் செய்து அர்ச்சனைகள் செய்து அரளிப்பூ சாற்றி வழிபாடு செய்தால் இந்த மனநிலை சரியில்லாத குழந்தைகள் பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னு சொல்லுவா. அந்த தோஷங்கள் நமக்கு நிறைவு பெறும். அதுபோன்று இந்த பிரதோஷ நன்னாள் வெகு விமரிசையாக நமது ஆலயத்தில் நடைபெறும். இந்த இரண்டு பிரதோஷங்களும் எம்பெருமானுக்கு நிறைவாக நடைபெறும். இந்த பிரதோஷ நன்னாளிலே வீரபத்திரருக்கு தீபமிட்டு சிவபெருமானை அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தோம்னா அனைத்து பாப தோஷங்களும் நீங்க பெறும். நம்ம எதற்காக அந்த ஆலயத்தை வழிபாடு செய்கிறோம்? ஆலயம்னா ஆன்மா லயிக்கக்கூடிய இடம். நம்ம ஆலயத்துல எதுக்காக வழிபாடு செய்யறோம்னா முன் ஜென்மத்திலே செய்த பாவங்களை போக்குவதற்காக அந்த ஆலயத்தை வந்து வழிபாடு செஞ்சு தேவர் கடன் பிதிர்கடன் அப்படின்னு இருக்கு. அந்த தேவர் கடனை போக்குவதற்காக போன ஜென்மத்தில் செய்த பாவக்கணக்கை குறைக்க நாம் ஆலய வழிபாடு செய்கிறோம். அந்த வகையிலே பார்க்கும் பொழுது நமது ஆலயத்திலே அஷ்டமியிலே பிரம்மஹத்தி தோஷங்கள் விலகும். அதே போன்று பிரதோஷ நன்னாளிலே வீரபத்திரருக்கு நெய் தீபமிட்டு அர்ச்சனை செய்து அதே பிரதோஷ நன்னாளிலே சிவபெருமானை அர்ச்சனை செய்யும் பொழுது வீரபத்திரரையும் சிவபெருமானையும் ஒரே நேரத்திலே ஒருங்கே அர்ச்சனை செய்யும் பொழுது அனைத்து விதமான பாவங்கள் விலகும். வீரபத்திர பெருமான் கொலை செய்த பாவத்தையே போக்கிய இடம் இது. எந்த பாவங்கள் செய்திருந்தாலும் பிரதோஷ நன்னாளிலே நெய் தீபமிட்டு வீரபத்திரரையும் விஸ்வநாதரையும் ஒரே நேரத்தில் அர்ச்சனை செய்யும் பொழுது நாம் செய்த முன்ஜென்ம பாவங்களின் பெரும் பகுதியை கழிக்கக்கூடிய ஒரு ஸ்தலமாக இருக்கிறது. அதனாலதான் இன்னைக்கு காசி கஷேத்திரத்துல எல்லாரும் போய் புண்ணிய கஷேத்திரம் அப்படின்னு அந்த பாவத்தை கழிக்கிறதுன்னு கங்கா ஸ்நானம் பண்ணி இன்னைக்கு போய் காசி விஸ்வநாதர் வழிபடுறோம். அதனாலதான் இந்த ஆலயத்துக்கு காசி விஸ்வநாதர் விசாலாட்சி அம்பாள் ஏன் பேர் வந்தது அப்படின்னு இந்த பாவங்களை போக்கக்கூடியது, வீரபத்திரருடைய பாவங்களை போக்கக்கூடிய இடம். அதே போன்று பிரதோஷ நன்னாளில் நாம் வழிபாடு செய்தோம்னா நம்மளுடைய பாவங்களை போக்கக்கூடிய ஒரு ஸ்தலமாக இந்த ஸ்தலம் விளங்குகிறது. தீர்த்தம், கண், மூர்த்தி என்று சொல்லக்கூடிய வகையிலே அனைத்து வகையிலும் சிறப்புற்று விளங்கக்கூடிய நீலாயதாட்சியம்மன் ஆலயம் 274 பாடல் பெற்ற ஸ்தலங்களிலே நால்வர்களினால் பாடல் பெற்ற ஸ்தலமாக விளங்கக்கூடிய நீலாயதாட்சி ஆலயம் நெடுநாயகமாக விளங்கக்கூடியது. அதை சுற்றி 11 சிவாலயம். எப்படி 12 திருமுறைகள் இருக்கிறதோ அதே போன்று ஒரு திருமுறைக்கு ஒரு கோயில் என்று 12 திருமுறைக்கு ஒரு சிவாலயமாக இந்த ஊரிலே விளங்குகிறது. விநாயகர் பெருமானை முதன்மையாக கொண்ட கோயில் ஆபத்து காத்த விநாயகர் கோயில், அது இந்த ஆலயத்தின் உப கோயில். முருகபெருமானை முதன்மையாக கொண்ட கோயில் வள்ளி தேவசேனையோடு அருளக்கூடிய மெய்கண்ட வேலவ பெருமான் முருகனுடைய ஆலயம். அதே போன்று பைரவரை முதன்மையாக கொண்ட சிவாலயம் சட்டநாதர் கோயில், ஆதி காயாரோகணர் நீலாயதாட்சி அதனுடைய ஆலயம். அதே போன்று சாஸ்தாவை முதன்மையாக கொண்ட ஆலயம். நிறைவாக வீரபத்திரர் சிவனுடைய ஒரு குமாரர், சிவபெருமானுடைய அகோர முகம், ஈசானம் தத்புருஷம் அகோரம் வாமதேவம் சத்யோஜாதம் என்று சொல்லக்கூடிய வகையிலே ஐந்து முகத்தை கொண்டவர் சிவபெருமான். அந்த சிவபெருமானுடைய அகோர முகத்திலிருந்து தோன்றியவர் நமது வீரபத்திர பெருமான். இந்த வீரபத்திர சுவாமி எதற்காக தோன்றினார் அப்படின்னா, இந்த சிவபெருமானுடைய அகோர முகத்திலிருந்து தட்சனுடைய யாகத்தை அழிப்பதற்காக தோன்றியவர் வீரபத்திர பெருமான். இந்த தக்ஷன் யாகத்தை சிவபெருமானுக்கு அவிர்வாகம் கொடுக்காமல் தக்ஷன் யாகம் செய்கிறார். பார்வதி தேவி இந்த தக்ஷன் யாகத்திற்கு செல்லும் பொழுது இந்த சிவபெருமான் அவிர்வாகம் கொடுக்காததனால் இந்த யாகத்தை அழிக்க வேண்டும் என்று சிவபெருமானின் அகோரம் என்றால் மிக கோரமான கோபமான முகம், சிவபெருமானின் ஒட்டுமொத்த கோபத்தின் ஒரு உருவமாக தோன்றியவர் வீரபத்திரர். இந்த தட்சணை எந்த ஊர்ல சம்ஹாரம் பண்றார் அப்படின்னா, செம்பனார் கோயில் அருகாமையில் இருக்கிற பரசலூர் அப்படிங்கிற க்ஷேத்திரத்துல 8 கைகளோடு இந்த வீரபத்திர பெருமான் சம்ஹாரம் பண்றார். சம்ஹாரம் பண்ணி இந்த ஆடா போனோடனே அவர் சொன்ன மந்திரம் தான் இந்த சமகம் அப்படின்னு, சஞ்சமே மேச்சமேன்னு இந்த சமக மந்திரம் எங்க உருவானது அப்படின்னு இந்த பரசலூர் க்ஷேத்திரத்துல. அதற்கு பின்பாக அந்த தோஷங்கள் வீரபத்திரருக்கு விலகணும். பரசலூரை சம்ஹாரம் பண்ணிட்டார், சமக மந்திரம் உருவாயிடுத்து, அங்க 8 கரங்களோட இருக்கார். அதற்கு அடுத்தபடியாக சரயு நதிக்கரையில முனிவர்கள்லாம் சேர்ந்து இந்த தோஷத்தை எப்படி போக்குறது அப்படின்னு, இந்த கொலை செய்த பாபம் எப்படி போக்குறது, தட்சண சம்ஹாரம் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லும் பொழுது தன்னுடைய அணிகலன்கள் அனைத்தையும் கழட்டி போட்டு இது ஆற்றங்கரையில எங்க ஒதுங்குறதோ அங்க ஒரு சிவபெருமானை ஸ்தாபித்து பூஜை செய்தால் அந்த தோஷங்கள் நிறைவுறும் அப்படியாக சொல்லி அந்த ஆற்றிலே சரயு நதிக்கரையிலே அனைத்து அணிகலன்களையும் வீரபத்திரர் கழட்டி போட்டு இந்த கோயிலுக்கு பக்கத்துல வீரகங்கை அப்படிங்கிற ஆறு ஓடி இருக்கு. இன்றைய தினத்துல அந்த ஆறு இல்லை, ஆனா இன்னைக்கு அதற்கு சாட்சியா 8 அடியில அந்த ஆத்து மண்ணாகப்பட்டது நமது கோயிலுக்கு பின்புறத்துல இன்றைக்கும் கிடைச்சிட்டு இருக்கு. அந்த வீரகங்கை ஆற்றிலே ஒதுங்கி ஐப்பசி மாதம் பூச நட்சத்திரத்திலே சிவபெருமானுக்கு இந்த அணிகலன்களை சாத்தி நமது வீரம்மா காளியை காவல் தெய்வமாக வைத்து இங்கே பூஜை சிவபூஜை செய்து அவர் அந்த தோஷத்தை நிவர்த்தி பெறுகிறார். அதுதான் அந்த கோயிலினுடைய வரலாறு. அந்த வரலாற்றின் ஒரு ஞாபகமாக கோஷ்டாஷ்டமி என்று சொல்லக்கூடிய அவர் அவதரித்த திருநாளிலே மிக பிரம்மாண்டமான முறையிலே அவருக்கு அந்த உற்சவம் நினைவூட்டும் வகையிலே நடைபெறுகிறது. காலை ருத்ராபிஷேகம், ஐப்பசி மாதம் வரக்கூடிய சுக்லபட்ச அஷ்டமி, தீபாவளி அமாவாசைக்கு வரக்கூடிய பின்பு வரக்கூடிய சுக்லபட்ச அஷ்டமி, அந்த கந்த சஷ்டியை ஒட்டி வரும். கந்த சஷ்டி முடிஞ்சு திருக்கல்யாணம் முடிஞ்சு மறுநாள் அந்த அஷ்டமி வருது இல்லையா, அன்றைய தினத்துல காலை பிரம்மாண்டமான முறையிலே ருத்ர ஹோமம், ருத்ராபிஷேகம், வெள்ளை சாத்தி புறப்பாடு, வெகு விமரிசையாக வெள்ளை சாத்தி புறப்பாடு செய்யப்பட்டு மாலை சுவாமி வந்து இறங்கின உடனே சர்வ பிராயச்சித்த அபிஷேகம் எம்பெருமானுக்கு செய்து இரவு ஏகாந்த புறப்பாடு, ஏதாவது சிவனோடு போய் ஒடுங்கி இந்த தோஷத்தை நிவர்த்தி பெறார். அதனால கோயிலில் இருக்கிற அனைத்து மின் விளக்குகளையும் அணைச்சி விட்டு எந்த மின் விளக்கும் கிடையாது, அந்த தீவெட்டி தான். அந்த காலம் போல் இறைவனே ஒன்றாக ஒடுங்குவதாக ஒரு அலங்காரத்தை செய்து அனைத்தையும் ஒடுங்கி ஒரு சக்தியாக சிவபெருமானிடம் இந்த வீரபத்திர செல்வதின் ஒரு அர்த்தமாக அனைத்து மின் விளக்குகளையும் அணைச்சி தீவெட்டிகளை மட்டும் சுவாமியோட பிரதட்சணமா வருவார். உள்ளே சிவபெருமானுடைய சன்னிதானத்துக்கு வந்து ருத்ர திருசதி செய்து சிவபெருமானோடு சிவபூஜை செய்து இந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய சம்பிரதாயம். அந்த திருவிழாவானது இந்த ஐப்பசி மாதம் சுக்லபட்ச அஷ்டமி கோஷ்டாஷ்டமி நன்னாளிலே வெகு விமரிசையாக நடைபெறுகிறது. அந்த வீரபத்திரருக்கு அஷ்டமி. அதே போன்று எப்படி ஒரு ஒரு ஆலயத்துக்கு ஒரு தெய்வம் முக்கியமோ, எப்படி தஞ்சாவூருக்கு வாராகி முக்கியமோ, அது போன்று இந்த ஆலயத்துக்கு இந்த பூஜைகளுக்கு அடிப்படையான தெய்வம் எது அப்படின்னா இந்த வீரம்மா காளியம்மன். ஏன் இந்த காளியம்மன் முக்கியம் அப்படின்னு யாரை ஸ்தாபிதம் பண்றது? இந்த இடத்துல வீரபத்திரர் தபஸ் பண்ணி 4 கரங்களோட இந்த தோஷ நிவர்த்தி பெறார். இந்த நிவர்த்தி பெறறதுக்கு எந்த விதமான இடையூறும் வரக்கூடாது அப்படின்னு என்ன செய்யலாம் அப்படிங்கும்போது இந்த காளியை பிரதிஷ்டை பண்றார். இந்த இடத்துல வீரம்மா காளியம்மன் ஆலயம் மிக பழமையாக இருந்த ஆலயம். அந்த காளியை பிரதிஷ்டை பண்ணி இந்த காளியை காவல் தெய்வமாக வைத்து இந்த இடத்துல அந்த தபசை செய்து அவர் தோஷ நிவர்த்தி பெறார். அனைத்து விதமான திருவிழாக்கள், சங்கடகர சதுர்த்தி தோறும் விநாயகர் பெருமானுக்கு சிறப்பு பூஜைகள், வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு சிறப்பு பூஜைகள், கார்த்திகை தோறும் முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், வெள்ளிக்கிழமை தோறும் ராகு காலத்திலே துர்க்கைக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், செவ்வாய்க்கிழமை தோறும் காளியம்மனுக்கு விசேஷமான முறையிலே ராகுகால பூஜைகள், மாதந்தோறும் சுக்லபட்ச அஷ்டமியிலே வீரபத்திர பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், பூஜைகள், பிரதோஷ வழிபாடுகள், 6 நடராஜர் அபிஷேகங்கள், பௌர்ணமி தோறும் வீரம்மா காளியம்மனுக்கு சிறப்பு அபிஷேக பூஜை. அப்படியாக பௌர்ணமி தோறும் காளியம்மனுக்கு வழிபாடுகள். அதே போன்று சாஸ்தா, நாகையிலே முதலாக தோன்றிய சாஸ்தா நமது ஆலயத்திலே இந்த 2 மாத காலங்கள் கார்த்திகை 1ஆம் தேதி முதல் பொங்கல் தினம் வரை, தை 1ஆம் தேதி வரை ஐயப்ப சுவாமிக்கு சிறப்பு மண்டல பூஜைகள், ஜோதி தரிசனங்கள், சிறப்பு வழிபாடுகள் சாஸ்தாவிற்கு நடைபெறும். தை மாதம் கடை வெள்ளிக்கிழமையிலே வீரம்மா காளியம்மனுக்கு சிறப்பு பூஜை வழிபாடுகள், சிம்ம வாகனத்திலே அம்பிகையின் வீதி உலா காட்சி, ஆருத்ரா தரிசனத்துக்கு நடராஜ பெருமானின் வீதி உலா காட்சி, விநாயகர் சதுர்த்தி தோறும் விநாயகருக்கு வீதி உலா காட்சி, இப்படியாக அனைத்து உற்சவங்களும் அந்த ஆலயத்தில் நடைபெறுகிறது. காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரை ஆலயத்தின் நடைகள் திறந்திருக்கும். தரிசிப்பவர்கள் அர்ச்சிப்பவர்கள் அந்த நேரத்தில் தரிசிக்கலாம். மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரை ஆலய நடை திறந்திருக்கும்.